Vishal Madha Gaja Raja வெற்றியை தொடர்ந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சேட்டையை ஆரம்பிச்சிருக்கார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவர் விஷயம் பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னா, அவர் வீட்டிலேருந்து சைக்கிள்லேயே மயிலாப்பூரில் இருக்கிற கபாலீஸ்வரர் கோயிலுக்கு வந்து சாமி தரிசனம் செய்தார். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன விஷயம்னா, நான் madha gaja raja படம் ரிலீஸ் ஆச்சுனாவே நான் இந்த மாதிரி வேண்டிக்கிறேன் அப்படின்னு வேண்டியிருந்தேன். படம் ரிலீஸ் ஆனது மட்டும் இல்லாமல் படம் சூப்பர் ஹிட் ஆகிடுச்சு, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அதை முன்னிட்டு தான் நான் கோயிலுக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னார். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவர் சொன்ன விஷயத்தை மீண்டும் பகிர்ந்து ஒரு திகில் கிளப்பினார். என்ன அப்படின்னா, அதாவதுங்க சினிமா வந்து நிஜமாவே இப்போ மோசமாக தான் இருக்குது. சின்ன படங்களை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அப்போ என்னை வில்லனாக பார்த்தாங்க. இப்போ திரும்பவும் சொல்கிறேன், தயவு செஞ்சு 1 கோடியிலேருந்து 4 கோடிக்குள்ள படம் எடுக்க நினைக்கிறீங்க, தயவு செஞ்சு இன்னும் 2 வருஷத்துக்கு சினிமாவுக்கு வந்துடாதீங்க. அதற்கு பதிலாக உங்கள் குழந்தைங்க பேரில் எஃப்டி போடுங்க. எப்படின்னா ஃபிக்ஸ்டு டெபாசிட்டை சொல்கிறாரு, எஃப்டி போடுங்க, இல்லைன்னா நிலம் மாதிரி சொத்து வாங்குங்க. மிகவும் மோசமான நிலைமையில தான் சினிமா இருக்குது. இதை யாருமே சொல்ல மாட்டாங்க. காசு இருக்கவங்க வேணால் யார் வேணாலும் படம் எடுக்கலாம். ஆனால் vijay மல்லையா, அம்பானி அவங்ககிட்ட இல்லாத பணமா? அவங்கெல்லாம் ஏன் வந்து சினிமாவில் பெரிய அளவில் முதலீடு பண்ணலை அப்படின்னா, இதில் உறுதியாக லாபம் கிடைக்குமா அப்படின்னு யாராலையும் கணிக்கவே முடியாது. குறிப்பாக சின்ன படங்களோட நிலை ரொம்ப ரொம்ப கேள்விக்குரியதாக இருக்குது அப்படின்னு மறுபடியும் சூட்டை கிளப்பி விட்டு போயிட்டார் vishal. ஏற்கனவே முதல் தடவை சொன்னபோது அவரை எல்லாம் கழுவி கழுவி ஊற்றுனாங்க. இப்போ ரெண்டாவது தடவையும் அதை உறுதியாக சொல்லிக்காரு. இன்னும் எத்தனை பேர் எத்தனை விதமாக விஷாலை கழுவி ஊற்ற போகிறாங்க, விமர்சனம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.